அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை எல்லா இக்கட்டுக்கும் விலக்கி காத்து கொள்ளுகிற தேவன். ஆம், அருமையான தேவ பிள்ளையே, உன்னை இக்கட்டுக்கு விலக்கி உன்னை காப்பாற்றுகிற தப்பு வைக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரியாலதுரி மீக்கப ரகுதூரி அலதலபோ தீமி நிகந்தலகாது நமோக்க பாலகலது ரிகாலதல மோஷபல ஹுந்து நிகனதனமா தியாலதல மோக்க பரஹுந்துரி மினதிரே கபரகதரபோ லகுதூரி அலதல மோஷபல ஹுந்து நிகனதனமோ நிகாலதலி ஆந்தூரி மனகதல போக்க பாரகதல போஷியாந்தூரி மனகதல வாக்கது நீ மனகதலபோ நீ மினிதிரி ஹந்தலகாதுர போக்க போ ரகுலுது ரிகாலத ரியாந்த நீ மனகதலபோ நீ மனகாலதல போஷப லகுத்து நிகனதி நியாக்கப ரகுதூரி ஹாலதலபா தீமி நீமி நிகாலதல போஷப லகுத்து ரிகாலதர போக்கப ரகுதூரி ஹாலதலபோ தீமி நிகந்தலகோ தன்னமக்கபரபலு துரிகலதலபோ ஷியாந்து நீ மனகதலபோ. இந்த இக்கட்டிலிருந்து, இந்த நெருக்கத்திலிருந்து, இந்த சிறுமையிலிருந்து யார் என்னை தப்பு வைப்பார் என்று கலக்கத்தோடு இருக்கிறாயோ? ரிஹாலது ரீமாக்கபோ ரகுந்துரிஹாலதலபோ, உன் சஞ்சலத்தை உன் வியாகுலங்களை நான் அறிந்திருக்கிறேன். நீம நபாலகது ரிஹாந்து ரீம நகதோ ரிஹாலதரபோ ரீமாக்கபோ ரகதரிஹான் துரி மனகதலபோ, உன்னை காண்கிற தேவனாயிருக்கிறேனே. நீம நகாலதலபாது ரிஹான் துரி மனகதலபோ, உனக்கு சகாயராய் துணையாய் அடைக்கலமாய் கேடகமாய் இருக்கிறேனே. ரீமி நீப ரகாலத ரிஹந்து ரீமனகதலபோ ரீமி நீகலகாது ரிஹந்து ரீம நகாலதர ஹந்து நீ மனகதலபோ, நானே உனக்கு போதித்து உன் மீது கண்ணை வைத்து உனக்கு வேண்டிய ஆலோசனைகளை அருளுகிற தேவனாயிருக்கிறேனே. நீம நகாலதல ஹந்துரி மனகதலபோ, உன் சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவனாயிருக்கிறேனே. நீம நகாலதல ஹந்துரி மனகதலபோ துனி மனகதல வாக்கு மனகதலபோ நீகலகாதன ஹந்து நீ மனகதலபோ, நீ தப்பித்துக் கொள்ளும்படியான புதிய வழியை நான் உண்டாக்குவேன். நீம நகாலதல ஹந்து நீ மனகதலபோ, உனக்காக அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் வனாந்தரத்திலே வழியையும் நான் உண்டாக்குவேன். நீம நகுந்தலஹாது ரிஹாலது ரீ மாக்கபோ ரபலகதரியாந்தனமோ ரீம நகுலுது ரீகந்தரபோ, என்னுடைய பரிபூரண ஆனந்தத்தினால் நித்திய பேரின்பத்தினால் நான் உன்னை நிரப்புவேன். நீமி நீகலகாலதல ஹந்து நீ மனகதலபோ, என் சமூகத்தில் நீ தரித்திருப்பாயாக, என் சமூகத்தில் நீ காத்திருப்பாயாக, எனக்குள் மகிழ்ந்து களி கூறுவாயாக, உன் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவாயாக. ஆமருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் சஞ்சலத்தை உன் வியாகுலங்களை நன்றாய் அறிந்திருக்கிற தேவன். அவர் உன்னை காண்கிற தேவன். உனக்கு அவர் சகாயராய் துணையாய் கேடகமாயிருக்கிற தேவன். உன் இக்கட்டை நெருக்கத்தை சிறுமையை நன்றாய் அறிந்திருக்கிற தேவன். உன் இக்கட்டிலிருந்து நெருக்கத்திலிருந்து சிறுமையிலிருந்து உன்னை தப்பு வைக்கிற தேவன்.
நீ போகிற பாதை அவர் நன்றாய் அறிந்திருக்கிறவர். நீ தப்பித்துக் கொள்ளும்படியான வழியை உனக்கு உண்டாக்குகிற தேவன். உனக்காக வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்கிறார். அவருடைய பரிபூரண ஆனந்தத்தினால் நித்திய பேரின்பத்தினால் உன்னை நிரப்புவேன் என்கிறார். உன் சத்துவத்தை பெருக பண்ணுவேன் என்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னை தப்பு வைக்கிற உன் தேவனுடைய சமூகத்தில் நீ காத்திருப்பாயாக, தரித்திருப்பாயாக. உன் தேவனுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பாயாக. உன் ரட்சிப்பின் தேவனுக்குள் நீ களி கூறுவாயாக. உன்னை எல்லா இக்கட்டிலிருந்தும் நெருக்கத்திலிருந்தும் சிறுமையிலிருந்தும் தப்பு வைக்கிற தேவன் இவ்வுலகில் மட்டுமல்லாமல் அவர் உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ராஜ்யத்திற்கு அவரோடு கூட அழைத்து செல்லும்படியாய் நீர் அவரோடு நீர் அவரோடு கூட நித்திய நித்திய காலமாய் மகிழ்ந்து களி கூறும்படியாய் உன்னை அழைக்கும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. இப்பொழுதும் கூட உன்னை எல்லா இக்கட்டிலிருந்தும் நெருக்கத்திலிருந்தும் சிறுமையிலிருந்தும் உன்னை தப்புவிக்கிற உன் தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த வேளையில் உம்மை நோக்கி பார்க்க இரக்கம் செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை இக்கட்டுக்கு விலக்கி தப்புவிக்கிறவரே, நெருக்கத்திலிருந்து சிறுமையிலிருந்து விடுவிக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்கு தஞ்சமாய், சகாயராய், அடைக்கலமாய், கேடகமாய் இருக்கிறவரே, உம்மை நன்றி உள்ள இதயத்தோடு துதிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் உம்மோடு கூட மகிழ்ந்திருக்கும்படியாய், உம்மோடு கூட அழைக்கும்படி அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றி உள்ள இதயத்தோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரீமா கபோ ரபலக தூரி ஹாந்து ரீமனகதல போஷபலகதலபா ரீமனகுந்தலகாதுரி ஆலதுரி மெக்கப ரபலுதுரி ஹந்தலகதன மக்கப தினீமனகதலபோ ரீமனகலதல போஷபல குந்து நிகானதன மக்கதி நிகாதுரி மக்கபரகலதலபோ திமோனதல போஷபல குந்து நிகானதன மக்கதி நீபல ஹோலதரி ஆதுரி மக்கபோ ரகுந்துரியாலதலபோ ரீமனகதல போஷபல குந்து நிகானதனே மெக்கபரகதுரி ஹாலதரி மினி தானதன மக்கப நகதனமோ நிபோ லகந்து நீமனகாலதலபோ ரிஹாகபா ரகுந்தலகாதுரி மனகாதரபோ திகாலகுதுரியாஷபலகுதுரிஹாந்துரீமனகதலபோ. ஆம் தகப்பனே, இக்கட்டினால நெருக்கத்தினால சிறுமையினால தகப்பனே ரிஹாக்கபோ ரபலகதுரிஹாந்துரீமனகதலபோ சஞ்சலத்தோடு வியாகுலத்தோடு காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுடைய சஞ்சலத்தை வியாகுலங்களை அறிந்தவரே, உம்முடைய பிள்ளைகளை நன்றாய் அறிந்தவரே, உம்முடைய பிள்ளைகளை காண்கிற தேவனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு தஞ்சமாய் சகாயராய் கேடகமாய் அடைக்கலமாய் துணையாயிருக்கிறவரே, ரிஹாலதுரி மாக்கப ரகுலுதுரி ஹாந்துனி மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளை எல்லா இக்கட்டிலிருந்தும் நெருக்கத்திலிருந்தும் சிறுமையிலிருந்தும் தப்புவிக்கிறவரே, விடுவிக்கிறவரே. ரிஹாக்கபா ரகுந்தலஹாதுரி ஹாலதுரி மீக்கபரகதலபோ. யார் யார் எந்தெந்த இக்கட்டில சிக்கி தவிக்கிறார்களோ ரீமாக்கபோ ரகலதரி ஹாந்துரி மனகதலபோ, உம்முடைய விடுவிக்கிற கரம் இப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் மேல வந்து அமர்வதாக. ரீகபா நகதல ஹந்துரி மனகதலபோ கப நகுதுரி ஹாலதலபோ ரீமாக்கபோ ரபுலுகுதுரி ஹாந்து நீம நகதலபோ ரீகமா நகதலபோ ஷிஹாந்து ரிமனகதலபோ ரீமாக்கபோ ரபுலுதுரி ஹந்து நீம நகதலபோ. தப்பித்து செல்லும்படியான புதிய வழிகள் உம்மாலே இப்பொழுது திறக்கப்படுவதாக. ரீகபா நகலதுரி ஹந்துனி மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுக்கு வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் இப்பொழுது கர்த்தர் உண்டாக்குவீராக. தியாலதரி மீக்கப ரகதுரி ஹந்துனி மனகதலபோ ரீமாக்கபோ ரகதல ஹந்துரி மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுடைய சத்துவம் இப்பொழுது உம்மாலே பெருக பண்ணப்பட படுவதாக. நீக்கபா ரகலுதுரி ஹாலதுரி மக்கப நகதலபோ. உமக்குள்ளே மகிழ்ந்து களி கூறுவார்களாக. ரீகமா நகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ. உம்முடைய தகப்பனை பரிபூரண ஆனந்தத்தினால் நித்திய பேரின்பத்தினால் உம்முடைய பிள்ளைகள் இப்பொழுது நிரப்பப்படுவார்களாக. ரியாக்கபோ ரபா லகந்து நீ மனகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ ரீ மக்கபோ ரபா லகந்து நீ மனகதலபோ ரியாக்கபோ லகதுரி ஹந்துரி மனகதலபோ ரிஷமக்கப ரஹந்துரி மனகதலபோ ரீ மனகாலதுரி ஹந்துனி மனகதலபோ. இக்கட்டிலிருந்து நெருக்கத்திலிருந்து சிறுமையிலிருந்து தப்புவிக்கிற விடுவிக்கிற உமக்குள்ளே மகிழ்ந்து களி கூறுவார்களாக. நீ மனகாலதலபா துரி ஹந்துரி மனகதலபோ. ரட்சிப்பின் தேவனாகிய உமக்குள்ளே களி கூறுவார்களாக. நீ மனகாலதல ஹந்துரி மனகதலபோ கமனகதலபோ தியா துரி மனகதலபோ சமனகதுரி ஹந்துரி மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளை அப்பா உம்மோடு கூட மகிழ்ந்திருக்கும்படி அழைத்து செல்லும்படியாய் வருகிற உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பார்களாக. ஆம் தகப்பனே, கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளுக்கும் தீங்குகளுக்கும் விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காத்து கொள்ளுங்கப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு குடும்பங்களுக்கு என் தேவன் இரக்கம் செய்யுங்கப்பா. ஒரு விசையாய் கண்ணோக்கி பாருங்கப்பா. இந்த எல்லா பயங்கரங்களும் ஆபத்துகளும் தீமைகளும் தகப்பனே இதோ உம்முடைய வருகை அதி சீக்கிரம் சீக்கிரம் என்பதை உணர்த்துகிறதா இருக்கிறதே. ஒவ்வொரு உணர்வற்ற இருதயங்கள் உம்மாலே உணர்வடைவதாக, குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்படுவதாக. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்கிற பாத்திரங்களாய் ஒவ்வொருவரும் மாற என் தேவன் கிருபை செய்வீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு அப்பா வாக்குத்தத்தம் பண்ணிருக்கிற உயர்வான வாக்குத்தத்தமாகிய நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளுகிற பாத்திரவான்களாய் ஒவ்வொருவரும் மாறுவார்களாக தகப்பனே.
இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறதே அப்பா. உம்மோடு கூட மகிழ்ந்து உம்முடைய பிள்ளைகள் களிகூறும்படியாய் உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே தகப்பனே. எல்லா இக்கட்டுக்கும் நெருக்கத்துக்கும் சிறுமைக்கும் விலக்கி தப்பு வைக்கிற தகப்பனே, உமக்குள்ளே மகிழ்ந்து களிகூர்ந்து தகப்பனே, உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் காணப்பட என் தேவன் கிருபை செய்கை செய்வீராக தகப்பனே. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.